அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். பாபா வங்காவை பத்தி இந்த வீடியோல நான் போட்டிருக்கேன். இந்த பாபா வங்காவை வந்து நம்ம இந்தியாவை மட்டும் இல்லை, உலகத்துல வந்து எங்கெல்லாம் வந்து நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மூட நம்பிக்கைக்கெல்லாம் வந்து எப்பவுமே வந்து முன்போறது இல்லை. அதை குறிப்பா வந்து இந்தியர்கள் வந்து குறிப்பா வந்து இந்த நம்பிக்கையெல்லாம் அடிப்படையா வந்து பேசிக்கா ஏற்றுக்கொள்ளப்பட்டவங்க. இப்ப இந்த பாபா வங்கா சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல இந்தியாவுல என்ன நடக்க போகுது, உலகம் எப்போ அழிய போகுது, இங்க புதிய ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு செய்திகளை தான் இப்ப நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த செய்தியை பார்த்தீங்கன்னா ஜனவரி 2024 நமக்கு கிடைச்ச அடிப்படையில அவங்க காலம் ஆயிட்டாலும் அவங்களுடைய ஹிஸ்டரியில மூலமா அந்த நாட்டிலேருந்து நமக்கு தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில என்னெல்லாம் நம்ம இந்த பூகோளத்துல நடக்க போகுது, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த விரிவா இந்த ஒரு கட்டுரையை ஒரு டாக்குமெண்ட்ரி அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுத்து பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. பாபா வங்கா பல்கேரியா நாட்டை சேர்ந்த இவங்க வந்து 12 வயசுல ஒரு புயல் அடிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் மின்னல் தாக்குறதுனால அவங்க கண்ணு ரெண்டும் குருடா போயிடுது. அவங்க குருடா போன அந்த அடிப்படையில 14 வயதிலேயே வந்து 2 வருஷம் கண்ணு தெரியாம வீட்டிலேயே இருந்திருக்காங்க. 14 வயசுல ஏதோ ஒரு அசரீரி அவங்களுக்கு கேட்கறதாவும் காது மூலம் ஏதோ ஒரு தேவதைகள்லாம் வந்து ஏஞ்சல்ஸ் எல்லாம் வந்து அவங்க காதுல சொல்ல போறதா சொல்லிட்டு அவங்க மதர் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. விஞ்ஞானிகள்கிட்டலாம் அவங்க வந்து பல்கேரியா நாட்டில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள்கிட்ட தெரியப்படுத்தும் போது அரசே வந்து பல்கேரியா அரசே வந்து இவங்களை ஃபாலோ பண்ண சொல்லி ஒரு 5 பேர் கொண்ட குழுவை வந்து அமைச்சு இந்த அம்மா கிட்ட, அதான் பாபா வங்கா அப்படிங்கக்கூடிய அந்த அம்மா கிட்ட விட்டுருக்காங்க. இவங்க கல்யாணம் பண்ணிக்காமே இருந்திருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்க எதுவுமே இல்லை, கண்ணு தெரியல அப்படிங்கிறதுனால குழந்தைங்க எதுவுமே இல்லை. அவங்க வந்து என் கனவுல வந்து என்னுடைய காதலை வந்து கனவு மூலமா நேரடியாகவும் நல்லதுன்னு தெரியுது கெட்டதுன்னு தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து மக்கள்லாம் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லும் போது சில பேருக்கு வந்து கல்யாண விஷயம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த நீங்க சாலையில போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தைக்கு டாக்டர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தைக்கு வந்து பேய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சதுக்கான இந்த கடவுளின் மறுசக்தி அப்படின்னு சொல்லிட்டு பல்கேரியா நாட்டுல மக்கள் வந்து பாபா வங்காவை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க வந்து சர்ச் பண்ணி பாருங்க கூகுள்ல பாபா வங்காவை பத்தி நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இன்னும் அதிகமா தெரியும். நான் எடுத்த அந்த டாக்குமெண்ட்ரியை நான் இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன், பயந்துடாதீங்க, கவலைப்படாதீங்க. 2001 வந்து ரெட்டை கோபுரம் தாக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வர்த்தக ரெட்டை கோபுரம் தீவிரவாதிகளால் தாக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அது நடந்துச்சு. அதோட ஹிஸ்டரி அவங்க வச்சிருக்கிறாங்க, யாருமே நம்பல. பல்கேரியா நாட்டில் இந்த செய்தியை வந்து 1999 இந்த செய்தியை சொன்ன உடனே அசால்ட்டா இருந்தாங்க. என்னடா ஒரு கண்ணு தெரியாத மூதாட்டி போய் சொல்றாங்க, நம்ம இதெல்லாம் நடக்கிற விஷயமா அப்படின்னு. 2001 தாக்குதலுக்கு பிறகு வந்து அமெரிக்காவில் இருக்க அதிபர்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய ரத்த மாதிரிகளை சேர்க்க ஆரம்பிச்சாங்க, ஹிஸ்டரி அவங்களுடைய ஸ்கேன் எடுக்க ஆரம்பிச்சாங்க, அவங்களுடைய MRI scan எடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னும் பல அவங்களுடைய தலை சதை துணுக்குகள்லாம் கூட லேபுக்கு கொடுத்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்ச அடிப்படையில் அவங்கள்ட்ட ஒரு ஏதோ ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு சொன்ன அடிப்படையில் இன்னும் சொல்லிடுறேன், முக்கியமாக சொல்லிடுறேன். 2004 வந்து தி சுனாமி இந்தியாவில் இலங்கையில் தாய்லாந்தெல்லாம் தாக்கப்பட போறதா சொல்லிட்டு 2001 அவங்க சொன்னாங்க. 2004 அதே மாதிரி சுனாமி தாக்கி மிகப்பெரிய அளவில் வந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்ததுக்கு அப்புறம் அவங்க பாபா வங்கானா யாருன்னு சொல்லிட்டு உலக நாடுகளே வந்து சர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியன் உடையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி உடஞ்சிடுச்சு. அடுத்து 2024 வந்து இந்தியாவில் வந்து வெப்பம் வந்து 39லேருந்து 41 டிகிரி வரைக்கும் செல்சியஸ் வந்து அதிக வெப்பமாகும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா பாலச்சந்திரன் தமிழ்நாட்டுடைய வானிலை ஆய்வு மைய இயக்குனர் சொல்லியிருக்காங்க, 2024 3 டிகிரி செல்சியஸ் இந்த வருஷம் வெப்பம் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம நோட் பண்ணிக்கணும், நம்ம நாட்டில் நம்ம இருக்கோம், இந்தியாவோட குறிப்பாக தமிழ்நாட்டில் 2 டிகிரி 3 டிகிரி வரைக்கும் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக இளநீ சாப்பிடணும், தண்ணி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் வீடியோ நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய செல்வாக்கு குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு 2024க்கு அப்புறம். இப்போ புட்டின் வந்து ரஷ்யாவோட அதிபராக இருக்கிறாரு. அவர் வந்து உலக வல்லரசுக்கு வந்து மிகப்பெரிய தலைவராக இருக்கிறாரு. ஜோ பைடன் எப்படி அமெரிக்காவோட தலைவரோ அதே மாதிரி வந்து விளாடிமிர் புட்டின் வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து ரஷ்யாவுடைய அதிபராக இருக்கிறாரு. பக்கத்தில் நடக்க உக்ரைன் போற கூட நம்ம நினைவுக்கலாம். தாக்குதல் மூலமா வந்து உக்ரைனை வந்து தன் வசப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. உலகத்துக்கே வந்து அவர் வந்து சவாலும் விட்டு இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இந்தியாவுடைய நண்டை நாடு, இந்தியாவுடைய நட்பு நாடுன்னு தான் சொல்லணும். ஸோ அவருடைய உயிரை வந்து சில தீவிரவாதிகளால அவர் உயிர் இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு 2024 to 25 அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, இது நடக்குமா நடக்காதுன்னு சொல்லிட்டு வரக்கூடிய வருஷங்களை நம்ம பார்த்துடலாம். நான் சொல்லல, பாபா அவங்க சொல்றாங்க. ஏன்னா அது வந்து ஹிஸ்டரி ரெக்கார்ட் ஆகி நம்ம டிடி சேனலுக்குள்ள வந்து புந்துட போறாங்க. ஸோ ஓகே, 2024 ஏலியன்ஸ்லாம் வந்து உலகத்துக்கு வந்து வருகை தர போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இத்தாலியே வந்து ஏலியன்ஸ்லாம் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்ல இறங்கினதாகவும் பறக்கும் தட்டுகள் வந்ததாகவும் சொல்லிட்டு நம்ம செய்திகள்ல பார்த்தோம். இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலையும் இந்த ஏலியன்களுடைய வருகை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கட்டுரை எழுதி வச்சுட்டு காலமாயிடுறாங்க. இப்போ அவங்க பாபா வங்காங்கிறவங்க பல்கேரியா நாட்டில் உள்ளவங்க இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்காக நினைவிடங்கள் கட்டப்பட்டு மிகப்பெரிய அளவில் பராமரிப்பு நடந்துகிட்டு இருக்குது. அவங்களுடைய சொல்லலாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய கல்லூரிகளில் உள்ள மாணவர்கள்லாம் வந்து தேடி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாபா வங்கா சொன்ன மாதிரி ஏலியன்களுடைய விசிட் இந்திய உலகத்துக்கு வந்ததுன்னா அது உலகத்துடைய அழிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பாபா வங்கா சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய சிஷியர்கள்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஸோ ஏலியன்கள் வராங்களா வள்ளியா, புட்டினுடைய உயிரிழப்பு வந்து தீவிரவாதிகள் நடக்குமா அப்படிங்கக்கூடியது அதாவது வருங்காலத்தில் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா கடந்த காலத்தையும் நம்ம பார்த்துட்டோம், நிகழ்காலத்தையும் நம்ம வந்து இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா நம்ம டிடி சேனல் மூலமா விரிவாக நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ பாபா வங்காவுடைய லைஃப்ல வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றமும் மிகப்பெரிய ஒரு மர்மமும் இருக்கிறதா சொல்லிட்டு பல்கேரியா நாட்டை சேர்ந்த அரசியல் வல்லுநர்கள் சொல்லிட்டு இருக்கிற அடிப்படையில் நம்ம டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த பல்கேரியா நாட்டை சேர்ந்த பாபா வங்கானா யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி அந்த வீடியோ போட்டிருக்குது. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நம்மளுடைய புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.